நமது அகத்திய தியான ஆசிரமத்தில் புத்த பௌர்ணமி கொண்டாட்டம் நடைபெறும் நாட்கள் மே மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை. இதில் முதல் மூன்று நாட்கள், அதாவது இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நான்காம் தேதிகளில் மௌன தியானம் நடைபெறும். இதில் காலை மற்றும் மாலை நேரங்களில் நேரடி இசையுடன் கூடிய ஆழ்நிலை தியான பயிற்சியும் சாத்வீக உணவும் வழங்கப்படுகிறது. மற்றும் இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரை இரண்டு நாட்களில் அனைவரும் பங்கு பெறக்கூடிய வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இதன் சிறப்பு அம்சங்களாக நமது
Global spiritual teacher Pradeep Vijay அவர்கள்.
சக்கரங்களின் ஆற்றல் அமைப்பு பற்றிய சிறப்பு ஞான வகுப்பு நடைபெறும். மேலும் தியான அனுபவங்கள் பகிர்தல், சிறப்பு நடன நிகழ்ச்சிகள், சிறப்பு இசை சங்கீதம் என அனைத்தும் நடைபெற உள்ளது. அகத்தியர் ஆசிரமத்தின் எழில்மிகு அழகை கண்டு இயற்கையுடன் இணைந்திருக்கவும், பிரமிட் மற்றும் மெர்கபா ஆற்றல்களை முழுமையாக பெற்று அகண்ட தியானம் செய்திடவும் அருமையான வாய்ப்பு. இரண்டு பிரிவுகளாக நடைபெறும் புத்த பௌர்ணமி நிகழ்வுகளில் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெற அனைவரும் வாரீர் நமது அகத்தியர் தியான ஆசிரமத்திற்கு. இதில் முன்பதிவு செய்பவர்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள். முன்பதிவிற்கு எட்டு ஐந்து இரண்டு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் இரண்டு மூன்று ஒன்று நான்கு ஒன்பது ஒன்று. அனைவரும் வாரீர், ஞானம் பெறுவீர். நன்றி.